சரி, இந்த கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், இதுக்கு ஐடியா மிச்சம் லேசி பார்க்கத்தான் கேள்வி பெருசாக இருக்குது. இதில் ஐடியா உங்களுக்கு பார்த்தோன்னே வாசிக்கக்குள்ளே விளங்கிடும். உதாரணத்துக்கு 2 தொடக்கம் 20 வரையானாக்களை கூட்டினீங்கன்னு சொன்னால் இதுக்குரிய விட வந்துடும். அவ்வளோதான் இதுக்குரிய செய்முறை. இப்போ இதை நீங்கள் எப்படி செய்வீங்க? 2லேருந்து 20 வரை நம்பர் போட்டு செய்ய பார்ப்பீங்க. இந்த கேள்வியை நான் ஏன் எடுத்தேன்னு சொன்னால், இது வந்துட்டு கேள்வி இலகுவான கேள்வி. ஆனால் இந்த செய்முறையில் செய்கிற ஆக்களை இதை விட ஒரு ஈஸியான ஒரு செய்முறையில் இந்த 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 செய்முறையை பயன்படுத்தாமல் இதுக்கு பதிலாக வேறொரு முறை நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்துட்டு உங்களுக்கு நிறைய கணக்குகளில் யூஸ் ஆகும் இந்த மெத்தட். இந்த ஐடியா சரிதான். எப்படி ஒரு தடவை 2 தடவை 3 தடவைன்னு அடித்தது 19 தடவை வரை அடிக்குதுண்டா, ஒரு தடவைக்கு 2, 2 தடவைக்கு 3, 3 தடவைக்கு 4, அப்போ 19 தடவைக்கு 20. இப்போ 2லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 20ல் கொண்டு முடியும். இப்போ 2லேருந்து 20 வரையான நம்பர்களை நீங்கள் கூட்டணும். அப்போ ஒரு சைட்டில் போட்டு நீங்கள் கூட்டலாம். இதில் 2 பிரச்சனை உங்களுக்கு இருக்கு. ஒன்று, டைம் கூட எடுக்கும். அடுத்தட நீங்கள் அவ்வளோ கிட்டத்தட்ட 19 எண்கள் 2 தொடக்கம் 20 வரையானதில் நீங்கள் அவ்வளோத்தையும் சரியாக கூட்டி எடுக்கணும். ஒரு சின்ன பிழை விட்டா கூட அந்த கேள்வி பிழை. அப்போ இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கிறேன்னு சொன்னால் நான் இப்போ சொல்லி தரேன் மெத்தடை தெளிவாக கவனிங்க. இதுக்கு என்ன செய்கிறேன்னு சொன்னால் நம்ம முக்கோண எண்கள் மெத்தடை பயன்படுத்தலாம். இப்போ தெளிவாக கவனிச்சிங்கன்னு சொன்னால் இப்போ இந்த கேள்வி அப்படியே இருக்கட்டும். இதுக்குரிய ஐடியா உங்களுக்கு விளங்கி தானே? 2 தொடக்கம் 20 வரையான எண்களை கூட்டினீங்கன்னு சொன்னால் இதுக்குரிய விட வந்துடும். நீங்கள் கூட்டாமல் இன்னொரு மெத்தட்டில் செய்கிற ஒரு விஷயத்தை சொல்லித்தரேன் பாருங்க. இப்போ இந்த கேள்வி அப்படியே வச்சுட்டு 1 தொடக்கம் 5 வரையான எண்களின் கூட்டுத்தொகை என்று வந்தா ஒரு கணக்கு 1லேருந்து 5 வரை கூட்டுவீங்க. என்ன கூட்டினா 15 வரும். ஒரு சைட்டில் கூட்டி பாருங்க, கூட்டினா 15 வரும். இந்த 15 நீங்கள் எப்படி எடுக்கலாம்டா, 1 தொடக்கம் மெயின் என்னன்னு சொன்னால் இது பயன்படுத்துகிறேன்டா 1 தொடக்கம்னு வரணும் அந்த கேள்வியில். சரி, என்ன இடையில வரக்கூடாது. 1 தொடக்கம் 5 வரையான எண்களின் கூட்டுத்தொகைனா நீங்கள் ஐந்தாவது 5 வரை தானே கேட்டிருக்கேன், ஐந்தாவது முக்கோண எண் காணுங்க. முக்கோண எண்ணுண்டா என்ன? ஒரு எண்ணை அதுக்கு அடுத்த எண்ணால் பெருக்கி அதை ரெண்டால் பிரிக்கணும். நீங்கள் வகுக்கணும், ரெண்டால் வகுக்கணும். அதான் முக்கோண எண். அப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால், நான் இதுக்குரிய ஷார்ட்கட் கவனிங்களா, இதை நீங்கள் கூட்டாமல் சரியான கூட்டி பார்க்காம இந்த கேள்விக்கு நீங்கள் லேசாக கூட்டி பார்த்து விட எடுக்கலாம். ஆனால் கேள்வியில் இவ்வளோ சிம்பிளாக வரப்போகிறது இல்லையே உங்களுக்கு. வாரேன்னு சொன்னால் கொஞ்சம் பெருசாக 1 தொடக்கம் 100 வரையான எண்களின் கூட்டுத்தொகை உடனே 1லேருந்து 100 வரை எண்ணி நீங்கள் கூட்டலாமா? அதுக்கு 100வது முக்கோணம் என்ன நீங்கள் ஆண்டிங்கன்னு சொன்னால் சரி, அவ்வளோதான் விஷயம். அப்போ இதுக்கு சும்மா நான் உதாரணத்துக்காண்டி இதை வச்சு உங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன். 1 தொடக்கம் 5 வரையான எண்களை கூட்டினா 15 வரப்போகுது உங்களுக்கு. நீங்கள் அஞ்சாவது முக்கோணம் என்ன கண்டாலும் 15 வரும். எப்படி? 5 6ஆல் பெருக்கி 2ஆல் பிரிங்க, 5 6 30, அதை 2ஆல் பிரித்தா 15. நீங்கள் என்ன கேள்வி என்னாலும் செஞ்சு பாருங்க. 1 தொடக்கம் 8 வரையானது, 1 தொடக்கம் 10 வரை, 1 தொடக்கம் 12 வரை, நீங்கள் இதெல்லாம் கூட்ட தேவையில்லை. 1 தொடக்கம் 50 வரை, அப்போ 50வது முக்கோணம் என்ன காணுங்க. அதே விஷயத்தை நான் இங்கே பாவிக்கேன். ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை உண்டு. இப்போ உங்களுக்கு உங்களோட மனசில் தோணும் இதுக்குரிய பிரச்சனை என்னன்னு சொன்னால், நான் ஏற்கனவே ஒரு வசனம் நீங்கள் கவனிச்சிருந்தா விளங்கும். இந்த கேள்வி ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே சொன்னேன், முக்கோண எண் பாவிக்கிறதா இருந்தால் 1 தொடக்கம்னு வரணும்.
சரி, பரவாயில்ல. நான் இப்போ என்ன செய்ய போறேன்? 2 தொடக்கம் 20 வரையானால் காண்றதுக்கு பதிலாக 1 தொடக்கம் 20 வரையானால காண்றேன். அதுக்கு நான் என்ன செய்வேன்? 2 தொடக்கம் 20 ஆனால் எனக்கு 1 தேவையில்லை. இந்த கேள்வி எனக்கு 1 தேவை, அந்த 1 தேவையில்லை. ஏன்டா 1 எதிரொலிக்காது, 2லேருந்து எதிரொலி ஸ்டார்ட் ஆகும். ஆனால் நான் என்ன செய்ய போகிறேன்? 1 தொடக்கம் 20 வரையான நம்பர்கள்ட்ட கூட்டுத்தொகை காணப்படுறேன். கண்டுவிட்டு எனக்கு தேவையில்ல, அந்த கூட்டுத்தொகையிலேருந்து எனக்கு தேவையில்லாத ஒன்றை நான் கழிச்சு விட்டேன்னு சொன்னா ஐடியா. 1 தொடக்கம் 20 வரையான எண்களின் கூட்டுத்தொகை காண நான் 20வது முக்கோண எண் பயன்படுத்த போகிறேன். ஆகவே 20 21ஆல் பெருக்கி 2ஆல் பிரிப்பீங்க. அதுக்கும் ஒரு ஷார்ட்கட் ஒன்று சொல்லித்தரேன் உங்களுக்கு. நீங்கள் அந்த நெடும் வகுத்தலை தவிர்க்கிறதுக்கு நான் இப்போ சொல்லித்தரேன். இந்த முக்கோண எண் காணக்குள்ள நீங்கள் என்ன செய்வீங்க? இப்போ 20 21ஆல் பெருக்கி விட 420 வரும். அதை பெருக்கினீங்கண்டா இந்த 420 நெடும் வகுத்தலில் 2ஆல் பிரித்து 210 விட எடுப்பீங்க. அப்போ இந்த நெடும் வகுத்தல் பெரும்பாலும் வகுத்தல்னு சொன்னாலே டைம் மினக்கெடுத்துற விஷயம் உங்களுக்கு நிறைய பேருக்கு. அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் எப்படி எழுதி பழகுங்கன்னு சொன்னால், முக்கோண எண் காணக்குள்ள தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க. கூட்டாதீங்க என்று சொல்ற கூட்டுறதுக்கு பதிலான ஷார்ட்கட் தான் முக்கோண எண் காண்றது. முக்கோண எண் காண்றதுலையும் அந்த வகுத்தலை இல்லாமல் செய்யறதுக்கு ஷார்ட்கட்டை இப்போ சொல்கிறேன். இது எப்படி எழுதுங்கன்னு சொன்னால் 20, இப்போ நம்மளோட நோக்கம் 20வது முக்கோண எண் காண போகிறோம். இப்போ என்ன செய்ய போறீங்க? 20 இந்த 21 இப்படி நேருக்கு போட்டு எழுதுங்க. 20 21ஆல் பெருக்கி 2ஆல் பிரிக்கிறதை இப்படி கீழே போட்டு பழகுங்க. திரும்பியும் சொல்கிறேன், இந்த மெத்தட் விளங்கல்லையா நீங்கள் என்ன செய்யுங்க? பெருக்கி போட்டு நெடும்பகுத்திலே செய்யுங்க. ஆனால் இதில் பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. 20 21ஆல் பெருக்கி இந்த கோடை போட்டு 2 போட்டால் என்ன அர்த்தம்? பெருக்கி போட்டு 2ஆல் பிரிங்க. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்டா, பெருக்கி போட்டு பிரிக்கிறதுக்கு பதிலாக இந்த 2ஆல் இவரை பிரித்து போட்டு பெருக்க போகிறேன். எப்படி வந்தாலும் சரியாக வரும் உங்களுக்கு. சரியா சொல்கிறது எப்படி? இந்த 2ஆல் 20 பிரிக்க போகிறேன். பிரிச்சண்டா 2ல் 20 வந்துக்கிட்டு 10, 10 தர 21, 210 இப்படி வரப்போகுது. நீங்கள் 20 21ஆல் பெருக்கி 422 420 விட எடுத்து அதை நெடும்பகுத்தல்ல பிரித்து 210 எடுக்கிறது போல இப்படி லேசாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். எப்படி? 2ஆல் இதில் கட்டாயம் வார 2 நம்பரில் ஒரு நம்பர் இரட்டை எண்ணா இருக்கும், 2ஆல் பிரிபடக்கூடிய நம்பராக இருக்கும். அதை பிரித்து போட்டு அங்கால பெருக்கி விட்றேன். சரியானே? இப்போ இந்த 210ங்கிறது என்ன என்று சொன்னீங்கன்னா 1 தொடக்கம் 20 வரையான எண்களின் கூட்டுத்தொகை. 20வது முக்கோணம் என்ன கண்டிங்கண்டா அதுக்குள்ள யார் வருவான்னு சொன்னால் 1 தொடக்கம் 20 வரையான எண்களின் கூட்டுத்தொகை வரப்போறார். இப்போ எனக்கு 1 தேவையில்லை, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த கூட்டுத்தொகையில் இருக்கிறாள் யார்? 1லேருந்து 20 வரையான எண்கள்ற கூட்டுத்தொகை இருக்காரு. இதில் எனக்கு 2லேருந்து நான் தேவாகவே 1 தேவையில்லைண்டா நான் என்ன செய்வேன்? இந்த 210லேருந்து இந்த 1 கழிச்சிடுவேன். ஆகவே 219. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 2லேருந்து 20 வரை நீங்கள் கூட்டி எடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யணும்?
209 வரப்போகுது. சரியா? இவ்வளோ கூட்டி நீங்கள் 209 எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த முக்கோண எண்ணை கண்டு ஓட்டு ஒன்றை கழிச்சுட்டா சரியானே. கொஞ்சம் அப்படியே இருந்து கவனிச்சிங்கன்னு சொன்னால் இப்போ மேலதிகமாக ஒரு விஷயம் ஒன்று சொல்லி தரேன் உங்களுக்கு. 1 தொடக்கம் 10 வரையான எண்களின் கூட்டுத்தொகை யாதுன்னு கேட்டால் 10வது முக்கோண எண்ணை காணுவீங்க. 10 11ஆல் பெருக்கி 2ஆல் பிரிப்பீங்க. அதாவது கவனிங்க, 10 11ஆல் பெருக்கி 2ஆல் பிரிப்பீங்க. நான் என்ன சொல்லி தந்தேன்? இந்த 2ஆல் பிரிபடக்கூடிய நம்பரை பிரிங்க. 5 ஐ 11 11 55. இப்படி 1 தொடக்கம் 10 வரையான நம்பர் வந்தால் இப்படி மெத்தடை பயன்படுத்துவீங்க. இடையில கேள்வி கேட்டால் இப்போ நம்ம கழிச்சம் தானே, ஒன்றை நமக்கு தேவையில்லாத இந்த முக்கோண எண்ணை கண்டுவிட்டு தேவையில்லாத கழிச்சம் தானே, அந்த மெத்தடை பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு ஒரு 3 தொடக்கம் 10 வரையான ஆக்கள கூட்டுத்தொகை, 3 தொடக்கம் 10 வரையான இலக்கங்கள கூட்டுத்தொகை கேட்டுச்சின்னு சொன்னால் என்ன செய்வீங்க? வளமையாக செய்கிறாப்புல 10வது முக்கோண எண்ணை கண்டு 55. இந்த 55க்குள்ளே யார் இருப்பா? 1 தொடக்கம் 10 வரையான ஆள் இருப்பா. ஆனால் நமக்கு தேவை 3 தொடக்கம் 10 வரையான ஆக்கள். அப்போ யார் தேவையில்லை நமக்கு? ஒன்றும் தேவையில்லை, ரெண்டும் தேவையில்லை. அப்போ ஒன்றும் தேவையில்லை ரெண்டும் தேவையில்லைண்டா ஒன்றும் ரெண்டும் சேர்ந்து 3. ஆகவே இந்த 55லேருந்து 3 கழிச்சு 52 கொடுப்பீங்க. சரியான? இப்போ இந்த கேள்வியை பொறுத்த வரையில் இவ்வளவுதான் இந்த கேள்விக்குரிய விளக்கம். நான் இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு மேலதிகமாக வேறு மாதிரி வித்தியாசமாக கேள்விகள் வந்தால் இந்த இதுகளுக்கு சின்ன ஒரு அறிமுகம் மட்டும் செஞ்சுட்டு போயிருக்கேன். இந்த கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்குறதுக்கு மிச்சம் இலகுவாக இருக்கும், லேசாக பிழை எடுத்துகிட்டு போகலாம் இந்த கேள்வி. இப்போ இந்த கிளாஸுக்கு வர பிள்ளைகளும் இந்த கேள்விகள் என்ன செய்யுன்னு சொன்னால் ஈஸியாக பிழை எடுத்துகிட்டு போவாங்க. எப்படின்னு சொன்னால் அவங்க எந்த ஒரு விஷயத்தையும் கவனிக்கிறல்ல, அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இந்த 5க்கும் 10க்கும் இடையில தொடர்படுக்கிற 5 2 மடங்கு 10, இங்கேயும் 5 2 மடங்கு 10, ஆகவே 8 2 மடங்கு 16. உடனே 16க்கு ஈஸியாக கோடு அடிக்கிற இந்த கேள்வி இலகுவாக பிழையாக்குறவங்க. இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த மணிக்கு இந்த டைம் வந்துக்கிட்டு உங்களுக்கு தேவையில்லை. இதில் தரவு அதில் சும்மா ஒரு தரவுக்காண்டி தாரான். இந்த டைமை வந்துக்கிட்டு சும்மா மேலதிக தரவு ஒன்றுக்காக தான் தாரான். அதே டைமில் உங்களுக்கு தேவை வந்துக்கிட்டு யாருன்னு சொன்னால் அந்த மணி, அதுவும் இந்த பெல், அதாவது அந்த பெல் அடிக்கிறதுக்குரிய இடைவெளிகளை வச்சு நீங்கள் இந்த கணக்கு செய்கிற தூண்கள் கணக்கு நாம் செய்வோம் தானே, இடைவெளியை வச்சு. எப்போதும் தூண்களை விட கம்பங்களை விட இடைவெளி எப்படி இருக்கும்? ஒன்று குறைவாக இருக்கும். அதே விஷயத்தை இங்கே பாவிக்க நீங்கள் இந்த கேள்வி செய்யக்குள்ள நீங்கள் தொடர்படுக்கணும் யாருக்குன்னு சொன்னால் இடைவெளிக்கும் நேரத்துக்கும் இடையிலான தொடர்பு எடுக்கணும். இடைவெளிக்கும் நேரத்துக்கும் எப்படி இடைவெளி பார்க்குற? எத்தனை தரவுல எத்தனை பேர் இருக்காங்களோ அதுல இருந்து ஒன்றை கழிச்சா இடைவெளி வரும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த டைமை வந்துக்கிட்டு 5 மணியோ 10 மணியோ ஏதோ அந்த டைம் வந்துட்டு நீங்கள் கணக்கெடுக்க தேவையில்ல. அந்த மணிகள் பெல் அடிக்கிறது பெல் சவுண்ட் அதை வந்துட்டு அதை வச்சு அதில் இடைவெளியை தான் நீங்கள் காணணும். அதை வச்சு கணக்கு செய்யக்கூடாது. அதை வச்சு செஞ்சாலும் பிழைக்கும். 5 மணிக்கு 8 செகண்டா, 10 மணிக்கு 2 மடங்கு 16 செகண்ட், 8 8 2 16, அது பிழை. இதை வச்சு இடைவெளியை கண்டுபிடிங்க. அப்போ 5ல இருந்து ஒன்றை கழிக்கணும் இடைவெளி காண்றதுக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ 5ல இருந்து ஒன்றை கழிச்சிங்கன்னா இடைவெளி 4 இடைவெளிக்கு 8 செகண்ட். இப்போ தெளிவாக கவனிங்க, 10 மணி அடிக்கிறேன்டா அதில் இடைவெளி வந்துக்கிட்டு ஒன்றை கழிங்க. 10ல இருந்து ஒன்றை கழிச்சா அதுக்குரிய இடைவெளி வந்துட்டு 9 இருக்கும். 9க்கு எவ்வளவு? இப்போ நீங்கள் சும்மா தொடர்பு பார்த்தா சரி, இவங்களுக்கு இடையில தொடர்பை பாருங்க. 4க்கு 8ன்னு சொன்னால் இது 2ஆல் பெருக்கப்படுவது. ஆகவே இதையும் நீங்கள் என்ன செஞ்சிடுங்க, 2ஆல் பெருக்கிடுங்க. 9 2 18 வரப்போகுது இதுக்குரிய விடை.